நட்டத்துலேருந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஈல்டு எடுக்கிற வரைக்கும் என்ன வகையான பராமரிப்பு பண்ணுவாங்க?
மெட்ராஸ் வரை போவேன். இங்கிட்டு கேரளா எல்லா ஏரியாவும் பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி போவோம்.
கோடை காலத்துல தான் கவாத்து பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க அதாவது அறுவடை பண்ணிவிட்டு ஒரு சீசன் இருக்குது அப்படின்னா அப்போ கவாத்து பண்ணி விட்டுருவீங்க.
இல்லை இல்லை, அந்த ஆடி ஆவணி முடிஞ்சுன்னா இந்த சவட்டை ஏழை இந்த மழை வந்தோன்னா கொஞ்சம் நல்லா தேவைப்படும்.
இந்த கோயில் சீசன் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ரோட் சைடு நிறைய பாக்ஸில் வச்சு வித்துருவாங்க.
பாக்ஸில் வச்சு வைப்போம்.
அஞ்சு கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி இருக்கிறத பெரிய ட்ரேவில் வச்சு வித்துருவாங்க. வணக்கம் நேர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது நம்ம தேனியில் பர்டிகுலராக இந்த கம்பம் ஏரியாவில் அதிகப்படியாக திராட்சை சாகுபடி செய்கிற ஒரு ஃபார்ம் வந்து நம்ம விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அதில் இங்கே திராட்சையில் நடக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி எப்படிலாம் வந்து பயிர் வந்து ஒரு பயிரை வந்து எந்த மாதிரி ப்ராக்டிசஸ் பண்ணி அவங்க நடவுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ராசஸ் இப்போ அறுவடை தருணம் வரைக்கும் இருக்குது. இது அந்த என்டிஆர் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி ஃபுல்லாக நம்ம வியூவர்ஸுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஐயா வணக்கம்.
ஆமாங்க.
இதில் நம்ம இது எந்த லொக்கேஷனில் இருக்குங்க?
இப்போ வந்து செவட்டை
theni மாவட்டம், உத்தம
இதில் இந்த இது வந்து theni
theni மாவட்டம்.
theni மாவட்டம்,
மாவட்டத்தில்
theni மாவட்டத்தில் வந்து உத்தமபாளையம் தாலுகா, கம்பம் மாவட்டம்.
உத்தமபாளையம் தாலுகா, கம்பம்.
கம்பம் வட்டங்க.
ம்.
சரிங்க. இப்போ இது நடவு பண்ணி இது எத்தனை ஏ ஏக்கர் ஏரியாவில் இருக்குங்க?
இது வந்து முப்பது ஏக்கரு.
முப்பது
முப்பது ஏக்கர் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இங்கே மோஸ்ட்லி இப்போ வச்சது எப்படிங்க இந்த பயிரோட ஆயுள் காலம் இப்போ இந்த பீரியட் வரைக்கும் எவ்வளோ வருஷம் ஆயிருக்குங்க?
இது வச்சு இரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது பயிர் காலம்.
ம்
கவாத்து வந்து ஒரு வெள்ளாமை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை.
மூணு மாதம் ஒரு டைம்.
ஆமாம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு வெள்ளாமை எடுக்கலாம்.
ஓகே, மூணு இல்லாமல் இருக்கலாம் வருஷத்தில்.
மூணு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு வெள்ளாமை எடுக்கலாம்.
ஆ ஓகேங்க. இது இடைவெளி ஒரு செடிக்கு செடிக்கு எந்த அளவுக்கு இடைவெளி இருக்குங்க?
இடைவெளின்றது அஞ்சுக்கு அஞ்சு
அஞ்சடி
அந்த அளவுக்கு வந்து இடைவெளி இருக்குங்க.
அஞ்சு அடின்னு சொல்ல வேண்டிய ஒரு இடைவெளி.
ஓகேங்க. இப்போ நட்டத்துலேருந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஈல்டு எடுக்கிற வரைக்கும் என்ன வகையான பராமரிப்பு பண்ணுவோங்க? இந்த மாதிரி கொடி ஏற்றி விடுறதுக்கு நாள் ஆகும் அதிகமாக. இப்போ ஃபஸ்ட்டு செடியை வைக்கும்போது நம்ம ஒரு ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம கொடி ஏற்றி விட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மேலே வந்து பரனில்
ஆமாம்,
ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ஏற்றி விடுவோங்க.
ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் அளவுக்கு இந்த ஷேப்புக்கு வரத்துக்கு ஆயுள் காலம் அவ்வளோ ஆகுங்க.
சேப்புக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம்.
அதுலேருந்து வச்சதுலேருந்து எவ்வளோ காலத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஈல்டு எடுத்துருவோங்க? முதல் முறை அறுவடை
ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து எடுக்கிறது வந்து ஒன்றரை வருஷம்.
ஒன்று ஒன்றரை வருஷம் அளவுக்கு ஆகிடுங்க.
ஒன்று ஒரு மாதம், ஒரு வருஷமா ரெண்டு மாதம்
ஒரு ரெண்டு மாதம், ஒரு வருஷமும் ரெண்டு மாதம் ஈடு.
ஒரு வருஷமாக ரெண்டு மாதம் அளவில் நம்ம ஈல்டு எடுத்துடலாம். இப்போ வருஷத்துக்கு மூணு முறை நீங்கள் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மூணு முறை அறுவடை பண்ணுறதுல எந்த சீசனில் அறுவடை பண்ணிட்டு அந்த ஆஃப் சீசன் கவாத்து பண்ணுறோம் இல்லைங்க, அது எந்த மாதத்தில் குறிப்பிட்டு நம்ம பண்ணுவோம்?
அப்படி வர்றது வாய்ப்பு
நாலு
நாள் கணக்கு
நாலு மாதம்
நாள் கணக்கு தான்.
நாள் கணக்கு.
நாலு நூற்றி இருபது நாள் ஒரு நூற்றி இருபது நாள்.
நூற்றி இருபதுனா ஒரு இது, நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் ஒரு கவாத்து அடிக்கும்.
ஆ ஆ ஒரு கவாத்து. ஓகே ஓகேங்க. இந்த மாதிரி திராட்சை இந்த ஃபுல்லாக வந்து இந்த கொத்து விட்டதுக்கு அப்புறம் அந்த கொத்து ஷேப்பு பார்த்ததுக்கு அப்புறம் எவ்வளோ நாள் நம்மளுக்கு ஈல்டு வந்துருங்க? முழுமையாக நீங்கள் முதிர்ந்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணுவீங்களா, இல்லை அது ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்க?
அது இப்போ கவாத்து அடிக்கணும்ல, அதுலேருந்து கர நூற்றி இருபதுனா கரெக்டாக பழம் வெட்டிடுவோம்.
கவாத்து அடித்ததுலேருந்து கவாத்து அடித்ததுலேருந்து நூற்றி இருபது நாளில் அப்போ வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து முதிர்ந்து இருக்கும், பழுத்ததாக இருக்குது, பழுத்த ப பழுத்ததாக இருக்கும்.
நூற்றி இரு நூற்றி இருபதுனா முயந்திரும். பழுத்து நல்லா பழுத்ததாக இருக்கும்.
இப்போ இந்த பர்டிகுலராக இந்த மதுரை சரௌண்டிங் ஏரியாவிலையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிடுவீங்களா? இந்த theni மதுரையிலே வந்து இதனோட சேல்ஸ் இருந்துருமா, இல்லை வந்து பல்காக நீங்கள் கொடுத்துருவீங்களா, இல்லை ஒவ்வொரு ரீட்டைல் ஷாப்புக்கும் நீங்கள் தனியாக கொடுக்குறது உண்டுங்களா?
மெட்ராஸ் மெட்ராஸ் போவோம்,
மெட்ராஸ் வரை போகும்.
பட்
இங்கிட்டு கேரளா எல்லா ஏரியாவும், பாண்டிச்சேரி இது ஃபுல்லாக போகும்.
பாண்டிச்சேரி போவோம்,
ஓகே, மொத்த ஏரியாவுக்கும் போயிடும்.
மொத்த ஏரியாவுக்கு போகும்.
கேரளாவுக்கு போவோம், கேர கேரளாவுக்கும் போவோம்.
ஓகே ஓகேங்க. சரி, இதில் பர்டிகுலராக நீங்கள் இதுக்கு இயற்கையான முறையில் ஃபாலோ பண்ணால் நல்ல ஈல்டு வருங்களா, இல்லை இன்றைக்கி இருக்கிற ஃபெர்டிலைசர்ஸ் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் வந்துடுது. இப்போ இது எந்த மாதிரி முறையை நம்ம பயன்படுத்தினா நம்மளுக்கு ஈல்டு வருங்க? நீங்கள் எந்த மாதிரி முறையை பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் பயன்படுத்துறது வந்து எருவு எருவு
எரு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எரு மு முடிஞ்ச அளவுக்கு நல்லா அப்பி வச்சிருவீங்க.
எருவு தான். முடிஞ்ச அளவுக்கு எருவு நல்லா ஏற்றி கொடுத்துட்டு தண்ணி அது சைடில் வந்து உரம்
கடல கல்
உரம் அது மட்டும்,
கடல புண்ணாக்கு இந்த
கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு எல்லாம் போவோம்.
அதாவது வேறு எதுவும் வந்து அழுகிடக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றது கடல புண்ணாக்கும் வச்சிருவீங்க.
அழுகாமல் இருக்குது. கடல புண்ணாக்கு இப்படி இதில் வரும்.
குரணம் அந்த மாதிரியும் கூட ஒரு சில டைம் வச்சிருவீங்க.
வேறு இந்த மண்புழு உரம் இதில் வச்சு இதை எரு ஆமாம் பண்ணுறோம்.
ஆ, இயற்கையான முறையில் தான் நம்ம பண்ண மொத்தமாக இருக்குது இருபத்தஞ்சி ஏக்கரும்.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க. இதில் ஈல்டுன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு சில ஏரியாவில் வந்து அக்ரிகல்ச்சர் கிராப் நிறைய போடுவாங்க, வாழை, கரும்பு இந்த மாதிரி போடுவாங்க, பணப்பயிர். இதுவும் வந்து ஈல்டு வைஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வருஷத்தில் எவ்வளோ வருமானம் வருங்க? ஒரு ஆவரேஜாக வந்து வருமானம்னு சொல்லணும்னா எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அது கிலோமீட்டர் பொறுத்து தான்.
அது கிலோமீட்டர் பொறுத்து மழை
இது மழை சீசனில்
மழை சீசன்
மழை சீசனில் வந்து செவட்டை அடிச்சிடும், நோய் தாக்கிற தாக்கிடும்.
இந்த மழையில் எங்களுக்கு அடி விழுகும். ஆ இல்லை, மழையில் நமக்கு அடி விழுகும்.
அதுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம வெயில் காலத்தில் வந்து நல்ல ஈடு வரும்,
மழை வெயில் வந்து கிலோமீட்டர் பொறுத்து தான்.
நல்ல ஈல்டு வந்துருங்க.
நல்ல ஈடு வரும்.
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் உங்களுக்கு போதிய அளவில் இதுலேருந்து வந்துடும், ஒன்றும் இது இருக்காதுங்க.
இதில் ஆடி மாதத்தில் வந்து ஒரு வருமானம் நல்லா கிடைக்கும்.
ம்
ஆடி மாதம் ஆடி ஆவணிக்குள்ளே கிடைக்கும்.
ஓகேங்க.
அந்த ஆடி ஆவணி முடிஞ்சுன்னா இந்த செவட்டை
அது எப்படி
மழை
காலத்தில் இந்த மழை காலம் வந்தோடனே கொஞ்சம் டல்லாக தான் போகும்.
டல்லாக தான் இருக்கும்.
ஆமாம்,
ஓகே.
டல்லாக இருக்கும், விலையும் இருக்காது.
விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆ,
விவசாயத்துக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு.
வாய்ப்பு தான். கோடை காலத்தில் தான் கவாத்து பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதாவது அறுவடை பண்ணிவிட்டு ஒரு சீசனாக இருக்குது அப்படின்னா அப்போ கவாத்து பண்ணி விட்டுருவீங்க.
இல்லை இல்லை
வருஷத்தில் மூணு டைம் ஈல்டு வரும், மூணு டைம் நீங்கள் கவாத்து பண்ணுவீங்க,
ஆமாம்,
கவாத்து பண்ணிடுவோம்.
கவாத்து பண்ணிடுவீங்க.
அது ரெண்டு சீசன் வந்து வருமானம் கிடைக்கும், ஒரு சீசன் அடி விழுகும்.
இப்போ இப்போ நீங்கள் எங்கள் ஒரு சில ஏரியாவில் வந்து ஒரு பாக்ஸில் வச்சு விற்கிறாங்க ஒரு
ஒரு இது
ஆமாம் ஆமாம், ரோட்டு ரோட்டு வழி வச்சுருப்பாங்க.
சில இதில். அப்படின்னும் போது அப்படின்னும் போது இந்த இருக்கிற இந்த நீங்கள் விவசாயிகளுக்கு உற்பத்தி பண்ணுற விவசாயிகளுக்கு நல்ல வருமானங்களா, இல்லை அந்த ரோடோட சைடு ஒரு மார்ஜின் வச்சு விற்பாங்க இல்லைங்க, அது எப்படி
அது வந்து
அவங்களுக்கு வருமானம்
இருக்குங்க?
அது வந்து லோக்கலில் வந்து இந்த இப்படி செவட்டை காலத்தில் வந்து கொஞ்சம் இது டல்லாக இருக்கும், பழம் விற்கிறது டல்லாக இருக்கும்.
ம்
கேரளா மழை, கேரளாவில் மழை பெய்யும், மதுரையில் மழை பெய்யும், இது திருநெல்வேலி மழை பெய்யும்.
ம்
இந்த மழை பெய்கிற டயத்தில் வந்து இந்த பழத்தை கொண்டு வந்து இந்த ஓரத்தில் உட்காந்து சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஐயப்பன் கோயில் ஐயப்பன் கோயில்.
ஐயப்பன் கோயில் சீசனில் வந்து
ஐயப்பன் கோயில் சீசன் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ரோட் சைடு நிறையா பாக்ஸில் வச்சு விற்றுருவாங்க.
பாக்ஸில் வச்சு விற்பாங்க.
அஞ்சு கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி இருக்கிறதுல பெரிய ட்ரேவில் வச்சு விற்றுருவாங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. மேற்கொண்டு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் இருக்குங்களா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன தகவல்கள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அப்படி இல்லை இல்லை.
மொத்தமும் இதுதான் இதுதான் வந்து இதாக இருக்குது.
ஆமாம்
இருபத்தஞ்சி ஏக்கர் இதுதான் சாகுபடி.
ஆமாம்.
ஓகே ஓகேங்க. ஓகே, இப்போது நம்ம இந்த பதிவில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக திராட்சை சாகுபடி, அது வந்து இந்த பர்டிகுலர் வந்து திராட்சைக்கு பூர்வீகமாக, அதாவது அதிக அளவில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த இடத்துல கம்பம்ல வந்து நம்ம சுருளிப்பட்டி இந்த ஏரியாவில் வந்து நம்ம ஒரு பெரிய ஃபார்மை பார்த்து நான் நல்ல ஒரு சோர்ஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு இங்கே இருக்கிற இந்த நடப்பு விவசாயிகள் மூலமாக நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கேதர் பண்ணி உங்களுக்கு அதுக்கு உண்டானதை வந்து கிளியராக வந்து உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம். நன்றி, நன்றிங்க.
நன்றி.
நன்றி.